இன்றைக்கு நம்ம கர்ப்பம் ஏற்பட்டதா இல்லையா என்பதை நமக்கே நம்மால எப்படி தெரிஞ்சுக்க முடியும் என்பதை பற்றி பேச போறோம். கொஞ்சம் நேரமா சோர்வா இருக்கீங்களா? மாதவிடாய் தாமதமா இருக்கு, இதெல்லாம் சாதாரணமா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா இது ஒரு அழகான பயணத்தோட ஆரம்பம் இருக்கலாம். முதல்ல பேச வேண்டியது மாதவிடாய் தாமதம். இது எல்லாருக்கும் ஆப்வியஸ் சிம்டம் தான். ரொம்ப சரியான சைக்கிள் இருந்தவங்களுக்கு இப்போ தாமதமா இருக்கு என்றா ஒரு சின்ன சந்தேகம் வரலாம். அடுத்தது சோர்வு. கர்ப்பத்தின் வெரி ஏர்லி ஸ்டேஜ்ல தான் நம் பாடியில நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்கும். அதனால தான் தினமும் எப்போன்னு இல்லாத டயர்ட்னஸ் வரும். ஒரு நல்ல தூக்கம் எடுத்தாலும் சோர்வா தான் இருக்கும். மார்பகங்களில் வலி, சின்ன சின்ன சேஞ்சஸ், இது கூட முக்கியமான அறிகுறி. சில பேருக்கு அங்க வலிக்கலாம், சில பேருக்கு குழறுது போலவும் இருக்கலாம். அது பிடிக்காத அளவுக்கு வலிக்கலாமேன்னு பயப்பட வேண்டாம். அடுத்தது வாந்தி உணர்வு. அதுவும் காலை நேரத்துல அதிகமா வரும். சில பேருக்கு ஃபுல் டேலையும் இருக்கும். சில வாசனை கூட தாங்க முடியாம இருக்கும். அதை நாம மார்னிங் சிக்னஸ்னு சொல்றோம். அதை தான் சொல்லுறேன், நமக்கு வாசனைக்கு பெரிய சென்சிட்டிவிட்டி ஆகிடும். இந்த ஸ்டேஜ்ல சின்ன சின்ன வாசனைக்கும் அதிக உணர்வா இருக்கும். வீட்டு சமையல் கூட யாரால சும்மா நெஞ்சை ஒருத்தி மாதிரி இருக்கலாம். சிறுநீர் பழக்கம் கூட கூடுதலாகும். இதுவும் ஒரு ஹார்மோன் சேஞ்ச் ஆகிற சமயம் நடக்கிறது. பசிக்க அதிகமா இருக்கு, அதே நேரம் சில சாப்பாடுகள் கமக் இல்லாம இருக்கலாம். அதுவும் ஒரே மாதிரி அனுபவமா இல்லாம ஒவ்வொரு நாளும் வித்தியாசமா இருக்கும். சில பெண்கள் மனநிலை மாற்றம் கூட ஃபேஸ் பண்ணுவாங்க. சின்ன விஷயத்துக்கே அழுகை, கிழிச்சல் ஆர் ஹாப்பி டியர்ஸ் கூட ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன் அதுக்கே காரணம். இந்த எல்லா அறிகுறிகளும் ஒரே மாதிரி எல்லாருக்குமே வராது. சில பேருக்கு சில நேரமா மட்டும் வரும். ஆனால் இவையெல்லாம் வந்துச்சுன்னா சந்தேகம் இல்லாம பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அது கன்ஃபர்ம்டானதுக்கு பிறகு மருத்துவரை சந்தித்து நல்ல கேர் எடுத்துக்கோங்க. நீங்களும் சந்தோஷமான ஆரோக்கியமான கர்ப்ப பயணத்துக்கு ரெடி ஆகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லவ்.